வந்தே மாதரம். முத்தரசனுக்கு பெரிய சந்தேகம் வந்துருச்சு. இலங்கை நெடுந்தீவு அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாணவ மீனவர்கள் பதினோரு பேரை இலங்கை கடற்படையினர் கை சிறைபிடித்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசும் வழக்கம் போல் நடந்து கொள்வது தமிழ்நாடு இந்தியாவின் மாநிலம் தானா என்ற சந்தேகத்தை உருவாக்குகிறது. சிபிஐ மாநில தலைவர் முத்தரசன் கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரியில் யார் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது? யாருங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தது? டாக்டர் கலைஞர் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து நான் பிஐஎல் ஒரு பொது நேர வழக்கு போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி பேப்பரெல்லாம் வந்தது. மீனவர்கள் அப்போ கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொண்டுக்கிட்டு இருந்தான். உங்கள் கலைஞர் ஒன்றும் பண்ணலை. அவர் தான் கச்சை தீவை விட்டு கொடுத்தாரு. அவர் ஒன்றுமே பண்ணலை. எஃப்ஐஆர் போடுவாங்க, க்ளோஸ் பண்ணாங்க, க்ளோஸ் பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. நான் ஒரு ஒரு பிஐஎல் போட்டேன், என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவனுக்கு இலங்கை மீனவர்கள் தான், இலங்கைக்காரன் தான் சுட்டு கொள்றானா, இல்லை நம்ம ஆளுங்களை கழகத்துக்காக கண்மணிகளை ஒருத்தனை ஒருத்தன் சுட்டு கொள்றானா, அப்படியே சொந்தத்துக்குள்ளே எவனா சுட்டு கொண்டுக்கிட்டு இருக்கானா, அதெல்லாம் விசாரிக்கணுன்ட்டு என்ஐஏ என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்ணால் அன்றைக்கி ஒரு நாலு பேர் செத்துருந்தாங்க நாகப்பட்டினத்தில். உடனே ஜட்ஜி ஆர்டர் போட்டார், எஸ் என்ஐஏ விசாரணை வேணும்ட்டு. அன்றைக்கி அவன் பயந்து போய் சுடுறதை நிறுத்திட்டான். இப்போ அந்த கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது. Double two eight one of two thousand eleven, double two eight one of two thousand eleven, இரண்டு இரண்டு எட்டு ஒன்று அப்ளிக் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று கேஸு. அது பெண்டிங்கில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்து உங்கள் நம்ம ஒன்றிய மோடிக்கிட்ட விசாரிக்க சொல்லுங்கள். இல்லை நீங்கள் பெரிய பட நீங்கள் பெரிய கம்யூனிஸ்ட்டு சித்தாந்தத்திலே கரை மூட்டி வளர்ந்தவங்கல்ல, எல்லாம் பல பல பலன்னு இருக்கிறீங்க. எல்லாம் பெரிய பெரிய காராக தான் போகிறீங்க. உங்கள் ஆஃபீஸ் வாசலில் ஒரு நாள் நின்று பார்த்தேன், ஒருத்தர் பாவம் ஏதோ போராட்டம் பண்ணிட்டு தான் வந்தால் என்ன பல பலன்னு போகிறீங்க நீங்கள். அதனால் இல்லை, இந்தியாவில் தான் இருக்குது தமிழ் மாநிலம், கவலையே இல்லாமல் இருங்க. ஆனால் உங்களை மாதிரி ஆள் ஆட்கள் சேர்ந்து தான் நாட்டை குட்டிச்சார இருக்கீங்க. உடனடியாக மோடியை தட்டி எழுப்பணும்னா அந்த டபுள் டூ எயிட் ஒன்று கையில் எடுங்க. சரிதானா? எடுத்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை தீர்ந்து போகும். இலங்கைக்காரன் டான்ஸ் ஆடுவான். அது எடுக்க சொல்லுங்கள் முதல்ல. அதை விட்டுட்டு இந்தியாவில் தான் இருக்கிறதா தமிழ் மாநிலம் அப்படின்னு கத்தாலாம் விடாதுங்க. ஜெய்ஹிந்த்.